அடையாறு ஆசான் மௌலவி சதீதுத்தீன் பாகவி அவர்களுக்கு பகிரங்க மடல். ஷர்கி பரேலவி. கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முன் வாட்ஸ்அப் தளங்களில் வலம் வந்த மௌலவி சதீதுத்தீன் பாகவி அவர்களின் ஒரு ஆடியோ பதிவிற்கு மௌலவி பத்ருத்தீன் ஷர்கி பரேலவி ஹஸ்ரத் அவர்கள் அடையாறு ஆசானுக்கு பகிரங்க மடல் என்ற தலைப்பில் வெளிவந்த ஆக்கத்தை ஆடியோ வடிவில் கேட்கவிருக்கின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் நமது வசீலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அடையாறு ஆசானுக்கு பகிரங்க மடல் ஆரம்பம். மௌலவி சதீதுத்தீன் பாகவி அவர்களுக்கு மௌலவி பத்ருத்தீன் ஷர்கி பரேலவி எழுதும் பகிரங்க மடல். தப்லீக் ஜமாஅத் பற்றி நீங்கள் பேசிய ஒரு பதிவை வாட்ஸ்அப் தளங்களில் நான் கேட்டேன். அதில் இஸ்மாயில் திஹ்லவி பற்றியும் அவரது தக்வியத்துல் ஈமான் என்ற நூல் பற்றியும் சிலாகித்து பேசியுள்ளீர்கள். இப்பேச்சு செவிவழிச் செய்தியாக இல்லாமல் அறிவுபூர்வமானது என்பதை தக்வியத்துல் ஈமான் என்ற நூல் தன்னிடமிருப்பதையும் அதை நீங்கள் படித்ததையும் உரையில் குறிப்பிடுவதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஊழவே இல்லாத போல குற்றச்சாட்டுகளை கூட அடுக்குவார்கள். தப்லீக் ஜமாத்துல தீனுடைய வேலை நிறைய நடக்கிறது என்றால் பாராட்டலாம் அல்லது துவா செய்யலாம், அவ்வளவுதான். பிடிக்கலன்னா ஒதுங்கினோம், ஒதுக்க மாட்டாங்க. இப்படி ஒரு குரூப் நின்று அவங்க மேல வாரம் இறைக்கிறது சேர்த்து அவங்க என்ன அப்படி பண்றாங்க, அவங்க என்ன இப்படி பண்றாங்க. சரி, குற்றச்சாட்டுகள் ஏதாவது உண்மை இருக்கான்னு பார்த்தா அதுவும் உண்மை இருக்காது. ஒரு சமுதாயத்தை பிரிக்கிறதுக்கு இது வேணா வணிகள். சமீபத்துல ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று பார்த்தேன். எல்லா நேரத்திலையும் வர்றது உண்டு. சில நல்ல அமைப்புகளை பற்றி தேவையில்லாமல் சில சர்ச்சைகள் எல்லாம் செய்வது உண்டு. தப்லீக் ஜமாத்தை பற்றி தேவையில்லாமல் சில குற்றச்சாட்டுகளை எழுதி இவங்க இப்படி பண்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்க, இப்படின்னு எல்லாம் குற்றச்சாட்டு எழுதி இதுக்கு இன்னும் இந்த கிதாபெல்லாம் ஆதாரம் வேற போட்டிருக்கு. கிட்ட கிதாபோட ஒரு நோட்டீஸ் இப்படி ஆதாரம் போட்டாங்க. ஒரு வரி படிச்சா உள்ள தப்லீக் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் லாயிலாக இல்லல்லா என்று சொல்லுவதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். முகமது ரசூல்லா என்று சொல்லுவதை அவர்கள் அவ்வளவாக பெரிதுபடுத்துவதில்லை. ஆதாரம் அவர்களுடைய நூலாக இருக்கிற ஒரு நூல் அப்படின்னு போட்டு ஒரு புக்கு பேர் போட்டிருந்தது. இந்த கிதாப் என்னிடத்தில் இருக்கிறது, தக்வியத்துல் ஈமான் கரத் இஸ்மாயில் சயீத் அவர்கள் எழுதிய கிதாப். அந்த கிதாப்ல இப்படி ஒரு வாசகமா இது என்ன வம்பா இருக்குன்னு எடுத்து அவர்கள் சொல்லியிருக்கிற சபாவை பார்த்தா தான் தெரிஞ்சது இவர்களுடைய திட்டம் எப்படின்னு. ஒன்றும் இல்லை, விஷயம் என்னன்னா, லக்னோவில் இருக்கிற ஒருத்தர் ஃபத்துவா கேட்கிறார், தேவ்பந்து மதரசாவுக்கு எழுதி கேட்கிறார். என்ன சந்தேகம் அவருக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு ஹதீஸ்ல, பாங்கு சொல்றத காதுல கேட்டா மோதினார் சொல்ற மாதிரியே திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா நசல ஐயா அல்ஃபலால மட்டும் வேற கலிமா சொல்லுங்கன்னு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா இது எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றபடி மோதினார் சொல்லுவதை திரும்பி சொல்ல வேண்டும். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னா நம்ம பாங்க காதுல கேட்கிறவங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு திரும்பி சொல்லணும். இவர் கேட்கிறவருக்கு என்ன சந்தேகம்னா, கடைசியா வருது லா இலாஹ இல்லல்லான்னு வருது.
பேங்கில். அந்த லா இலாஹ இல்லல்லாவை கேட்கிற போது ரசூலுல்லா முஅத்தின் சொல்லுவதை போன்று திரும்ப சொல்லுங்கள், கூதே கமா கானல் முஅத்தின் அப்படியே சொல்லியிருக்கிறதுனால அதை மட்டும் திரும்ப சொன்னா போதுமா, முகமது ரசூலுல்லா சொல்லி ஆக வேண்டுமா அப்படிங்கிறது கேள்வி. இந்த கேள்விக்கு அங்கிருந்து பதில் எழுதப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லா சொல்லி இருக்கிற அந்த ஹதீஸின்படி பார்க்கும்போது நீங்க பாங்கனுடைய கலிமாக்களை அப்படியே திரும்பி சொன்னா போதும், லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லா சொன்னால் போதுமானது. பின்னாடி வருது, இருப்பினும் முகமது ரசூலுல்லாவும் சொல்லிக் கொண்டால் குற்றமில்லை அப்படியே எழுதப்பட்டிருக்கு. இந்த கேள்வி பதில் என்ன அந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்கு. இவன் கேள்வியை விட்டுட்டான், பதிலை விட்டுட்டான், எல்லாம் விட்டுட்டான், அந்த துண்டை மட்டும் தூக்குனான். லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் போதுமானது அடிச்சிட்டான் நோட்டீஸ்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் போதுமானது ஆதாரம்னு போட்டு அவன் செஞ்ச நல்ல வேலை அந்த கிதாபையும் பக்கத்தையும் போட்டதுதான். எடுத்து பார்க்கிற போது தெரிகிறது. எதற்கு சொன்ன வருகிறேன், மார்க்கத்தில் இருக்கிற சில அமைப்புகளை ஒரு விஷயத்தை இவர் மேல அவரை வாரி இறக்க வேண்டியது, அவர் மேல இவரு, இவர் மேல அவரை விமர்சனங்கள், அவர் இவர் விமர்சனங்கள், நீ காஃபிரு நீ காஃபிரு, இப்படியே போல் கொண்டே இருந்தால் பிளவுகள் பெரிதாகும் ஒழிய ஐக்கியத்திற்கு வழிகளே தெரியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இன்றைக்கு பல்வேறு கூலிகளாக புரிஞ்சிருக்கிறோம். இந்த பிரிவுகள் தான் நிறைய நம்மை இழக்க வைத்திருக்கிறது.
உங்களின் இவ்விளக்கத்தின் மூலம் நீங்கள் தேவ்பந்து கொள்கையை சார்ந்தவர் என்று உங்களை விளம்பரப்படுத்தியுள்ளீர்கள். மௌலவி அவர்களே, நீங்கள் படித்த தக்வியத்துல் ஈமான் என்ற நூல் தமிழில் ஏகத்துவமும் இணை வைத்தலும் என்ற பெயரில் அப்துல் ஹமீது ஆமிரி என்பவரின் தமிழாக்கமாக வெளிவந்துள்ளது. அநேகமாக இது உங்களிடம் இருக்கும். அதிலிருந்து சில விளக்கங்களை முன்வைக்கின்றேன். பதில் தருவீர்கள் என்று நம்புகின்றேன். முதல் தலைப்பு, குர்ஆனை புறக்கணிக்கச் செய்யும் ஷைத்தானின் செயல். இறைவன் மற்றும் இறை தூதரின் போதனைகளை உணர்ந்து கொள்வதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் மாபெரும் ஞானம் வேண்டுமென்றும் அதனை நடைமுறைப்படுத்துவது மகான்களின் வேலை என்ற தவறான கருத்து மக்களிடம் நிலவி வருகின்றது. இது முற்றிலும் தவறான கருத்தாகும். அல்லாஹுடைய வசனங்களை விளங்கிக் கொள்வதற்கு தெளிந்த ஞானம் வேண்டியதில்லை. கல்வி அறிவு இல்லாத ஜாஹிலியா மக்களைத்தான் இறைவன் இந்த இறைவசனம் அறுபத்தி இரண்டு இரண்டு வசனங்கள் மூலம் அறிவாளிகளாகவும் நேர்வழியுடையவர்களாகவும் மாற்றவுமே இறைத்தூதரை அனுப்பி வைத்தான். இவ்வசனத்தை படித்த பிறகும் இறைத்தூதர்களுடைய போதனைகளை அறிஞர்களைத் தவிர வேறு யாராலும் விளங்க முடியாது என்றும் மகான்களைத் தவிர வேறு யாராலும் அதன்படி நடக்க முடியாது என்றும் சொல்பவர்கள் இவ்வசனத்தை மறுத்தவர்களாக மாறிவிடுவார்கள். ஏகத்துவமும் இணைவைத்தலும், பக்கம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து. கேள்வி: மௌலவி அவர்களே, கருத்தை ஏற்கின்றீர்களா? இக்கருத்திற்கும் தக்லீதை மறுக்கின்றவர்களின் கருத்துக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்ன? மேற்படி திருவசனத்தில் வரும் உம்மி என்ற சொல்லுக்கு கல்வி அறிவு அற்றவர்கள் என்று விளக்கம் கூறியிருப்பதிலிருந்து நபி அவர்களை கல்வி அறிவு இல்லாதவர் என்று கூறியதாக ஏன் கருத முடியாது? அறிவற்ற சமூகத்திற்கு நபி அவர்கள் திருத்தூதராக அனுப்பப்பட்டார்களா? அல்லது அபார அறிவிருந்தும் அறிவை சரியான வழியில் பயன்படுத்தாதவர்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்டார்களா? அறிவற்ற மக்களை பார்த்து திருக்குர்ஆன் விடுக்கும் சவாலை அறிவுபூர்வமானதாக கருதலாமா? ஒரு சமுதாயத்தின் அதி உச்ச திறமையை முறியடிக்கும் விதத்தில்தான் அக்காலத்திற்கு அனுப்பப்படும் நபியின் முஅஜிசாத் அமையும் என்ற பொது விதிக்கு இக்கருத்து முரணில்லையா? பல மேடைகளில் மதுஹபின் அவசியம் பற்றி நீங்கள் பேசிய இதெல்லாம் போலியான பேச்சுக்கள் தான் என்று கருதுவது தப்பாகுமா? தக்வியத்துல் ஈமான் என்ற வஹாபிச கொள்கை நூலை படித்து அதை சரி என்று ஏற்ற பின்பும் சுன்னத்துவல் ஜமாஅத் மேடைகளில் பேசுவதற்கு நீங்கள் கூச்சப்படவில்லையா? ஷிர்க் என்றால் என்ன? மௌலவி இஸ்மாயில் திஹ்லவி தக்வியத்துல் ஈமான் என்ற நூலில் ஷிர்கை பற்றி பின்வருமாறு எழுதுகின்றார். அல்லாஹ்வுக்கு சமமாகவும் நிகராகவும் அல்லாஹ் அல்லாதவரை ஏற்றுக்கொள்வதுதான் ஷிர்க். இணை வைத்தல் என்பது சரியல்ல என்பதை விளங்கிக் கொள்வது அவசியம். அல்லாஹ்வுக்கே உரித்தாக வேண்டிய செயல்களை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு உரித்தாக்குவதுதான் ஷிர்க் ஆகும். உதாரணமாக சஜதா, சிரம்பணிதல், அல்லாஹுடைய அடியார்களின் பெயரால் பிராணிகளை பலியிடுதல், அவர்களுக்காக நேர்ச்சை செய்தல், கஷ்டம் வரும் நேரத்தில் அவரை அழைத்தல், எங்கும் நிறைந்திருப்பதாக கருதுதல், ஆதிக்கம் செலுத்தும் ஆற்றல் இருப்பதாக நினைத்தல், இவை அனைத்திலும் ஷிர்க் ஏற்படுகின்றது. அவர்களை அல்லாஹ்வை விட சிறியவரென கருதினாலும் அல்லாஹுடைய படைப்பு என்றும் அடிமை என்றும் ஏற்றுக்கொண்டாலும் சரியே. இவ்விடயத்தில் வலிமார்கள், நபிமார்கள், ஜின், ஷைத்தான்கள் யாராக இருந்தாலும் எந்த பாகுபாடும் கிடையாது. அதாவது இவர்களில் யாருடனும் எவரேனும் மேற்கூறப்பட்ட செயல்களை செய்வாராயின் அவர் முஷ்ரிக் ஆவார். ஏகத்துவமும் இணை வைத்தலும், பக்கம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. ஷிர்க் பற்றி மேலும் கூறுவதை கவனியுங்கள். உட்காரும் போதும் நிற்கும் போதும் அல்லாஹ் அல்லாதவருடைய பெயரை சொல்வதாலும் அழைப்பதாலும், தொல்லைகளுக்கு எதிராக அவரை உதவிக்கு அழைப்பதாலும், அவருடைய பெயரை சொல்லி தாக்குதல் நடத்துவதாலும், அவருடைய பெயரால் குர்ஆனை ஓதி முடிப்பதாலும் அல்லது தியானம் செய்வதாலும், அவருடைய உருவத்தை நினைத்து பார்ப்பதாலும், அவருடைய பெயரை நாவினால் கூறினாலும் மனதில் நினைத்தாலும் உருவத்தையோ சமாதியையோ நினைத்தாலும் அது அவருக்கு தெரிய வருகின்றதென்று கருதுவதாலும், தன்னுடைய எந்த செயலும் அவருக்கு தெரியாதிருப்பதில்லை என்று கருவது கருதுவதாலும், தனக்கேற்படும் நன்மை தீமைகளை அவர் அறிவார் என்று நினைப்பதாலும், என்னுடைய பேச்சுக்களை அவர் செவிமடுக்கின்றார், உள்ளத்தில் உள்ளதை அறிகின்றார் என்றெல்லாம் எண்ணுவதாலும் மனிதன் முஷ்ரிக் ஆகிவிடுகின்றான். இத்தகைய செயல்கள் யாவும் ஷிர்காகும். மேலும் கூறுகின்றார், அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காவது அல்லாவை போன்ற அனைத்தையும் அறிகின்ற அறிவு இருப்பதாக கருதுவது, இத்தகைய நம்பிக்கையில் மனிதன் முஷ்ரிக்காகி விடுகின்றான். இந்த நம்பிக்கை நபிமார்களை பற்றியோ அவுலியாக்களை பற்றியோ இமாம்களை பற்றியோ ஜின் ஷைத்தான்களை பற்றியோ யாரை பற்றியதாக இருந்தாலும் சரியே, இவை அவர்களுக்கு சுயமாக உள்ளவை என்றோ அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டவை என்றோ கருதினாலும் சரியே, இத்தகைய நம்பிக்கைகள் அனைத்திலும் ஷிர்கே உண்டாகின்றது. ஏகத்துவமும் இணை வைத்தலும் பக்கம் இருபத்தி எட்டு. அடையாறு ஆசான் அவர்களே, மேற்கண்ட கொள்கை ஆபத் அபத்தங்களை ஏற்கின்றீர்களா? இதை ஏற்றால் முஸ்லிம்கள் யாராவது உலகத்தில் இருப்பார்களா? நீங்கள் பாக்கியாத்தில் ஓதிய அகீதாவின்படி இதை கூறியவர்களுக்குரிய மார்க்கத் தீர்ப்பென்ன? மௌனத்தை கலைத்து பதில் தாருங்கள். இஸ்மாயில் திஹ்லவி தக்வியத்துல் ஈமான் என்ற நூலில் ஷிர்கின் வகைகளை பற்றி மேலும் கூறுகையில், துன்பங்களின் போது நேர்ச்சை செய்தல், கஷ்டமான நேரங்களில் அவர்களை அழைத்தல், அல்லாவின் பெயரை கூற வேண்டிய இடங்களில் அவர்களின் பெயர்களைச் சொல்வது, குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு நேர்வது, தங்கள் குழந்தைகளுக்கு அவர்களின் பெயரைச் சூட்டுவது, அப்துல் நபி, இமாம், பிஷிர் பின் பகஷி, நாகூர் பிச்சை, மொஹியுத்தீன் பிச்சை, நிலங்களிலிருந்தும் தோட்டங்களிலிருந்தும் ஒரு பங்கை அவர்களுக்காக ஒதுக்குவது, தன் சொத்திலிருந்து காணிக்கை செய்வது, அவர்களின் பேரால் கால்நடைகளை விட்டு வைப்பது, உண்பது குடிப்பது போன்ற நடைமுறை விஷயங்களில் அவர்களின் செயல்களை பின்பற்றுவது, நன்மை தீமை அவர்களால் ஏற்பட்டது என்று கூறுவது, இந்த பெரியாரால் தான் இவர் பைத்தியக்காரனாகிவிட்டான், இவன் நல்லவனாகிவிட்டான் என்று சொல்வது, இவனால் தான் பஞ்சம் ஏற்பட்டது, இந்த நேரத்தில் இந்நாளில் ஆரம்பிக்கப்பட்டதால் தான் இந்த வேலை பூர்த்தியாகவில்லை என்று கருதுவது, அல்லாஹுவும் ரசூலும் நாடினால் வருவேன் என்றோ குருநாதர் நாடினால் இந்த காரியம் நடந்துவிடும் என்றோ கூறுவது, இறைவனை உருவகப்படுத்துவது போல ரசூலை குருவை வலியை உருவகப்படுத்தினாலோ சத்தியம் செய்யும் போது அவர்களை கொண்டு சத்தியம் செய்தல், இத்தகைய செயல்களாலும் ஷிர்க் ஏற்படுகின்றது. அடையாறு ஆசான் அவர்களே, தக்வியத்துல் ஈமான் ஆசிரியரின் மேற்கண்ட ஷிர்கின் வகைகளை கூர்ந்து கவனியுங்கள். வலிமார்கள் நபிமார்கள் மூலம் வசீலா தேடுதல், அவர்களுக்காக நேர்ச்சை செய்தல், பரக்கத்தை நாடி அவர்களின் பெயரை வைத்தல், அவர்களின் பெயரால் ஈசாலு சவாப் செய்தல் உள்ளிட்ட யாவும் ஷிர்கென்று பட்டியலிடப்பட்டிருப்பதை கவனியுங்கள். பல மில்லியன் முஸ்லிம்கள் இவரால் காவிராக்கப்பட்டிருக்கும் கொடுமையை ஏன் நீங்கள் புரிந்து கொள்ளத் தவறினீர்கள்? தனது வாதத்தை நிறுவ ஏதும் ஆதாரங்களை திருக்குர்ஆனிலிருந்தோ ஹதீஸிலிருந்தோ கூறியிருக்கின்றாரா? இல்லையே.
அறிஞர்களின் எந்த ஒரு நூலிலிருந்தும் ஆதாரம் மேற்கோளாக காட்டாமல் சுய விருப்பத்தில் புதியதொரு ஷரீஅத்தை உருவாக்கி காரணமின்றி முஸ்லிம்களை முஷ்ரிக்காக்கி இருக்கும் கொடுமையை எப்படி உங்கள் மனம் ஏற்றுக்கொண்டது? குர்ஆனையும் ஹதீஸையும் விட்டுவிட்டு அடிப்படையில்லாதவைகளை ஏற்பதும் தக்வியத்துல் ஈமானில் உள்ளதை வார்த்தைக்கு வார்த்தை ஏற்பதும் தக்வியத்துல் ஈமானின் தீர்ப்பின்படி அவர்களே முஷ்ரிக்காகி விடுகின்றனர். இஸ்மாயில் திஹ்லவி கூறுவதைக் கேளுங்கள். அவர்கள் அல்லாஹ்வை மாபெரும் அதிபதியாக ஏற்றுக்கொள்கின்றனர். அத்துடன் அதைவிட சிறிய அதிபர்களாக அறிஞர்களையும் குருமார்களையும் ஆக்கிக் கொள்கின்றனர். இவ்வாறு அவர்களுக்கு ஏவப்படவில்லை. இதன் மூலம் அவர்கள் ஷிர்க் இணை வைக்கின்றார்கள் என்பது நிரூபணமாகின்றது. ஏகத்துவமும் இணை வைத்தலும் பக்கம் இருபத்தி ஆறு. இந்தியாவின் அறிவு ஜோதி ஷேகுனா ஷாஹ் அப்துல் அசீஸ் முஹத்திஸ் திஹ்லவி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் தப்சீர் அசீசியில் பக்கம் நானூற்றி ஐம்பதில் பின்வருமாறு வரைகின்றார்கள். அல்லாஹுவின் வழக்கமான செயல்களான பிள்ளை வரம் கொடுத்தல், செல்வத்தை கொடுத்தல், நோய் நிவாரணம் அளித்தல் உள்ளிட்டவையை முஷ்ரிக்குகள் கெட்ட ஆத்மாக்கள் புத்துக்கள் பக்கம் சேர்க்கின்றனர். அதனால் அவர்கள் காபிராகி விடுகின்றனர். முஸ்லிம்கள் அல்லாஹுவின் பெயரின் விளைவாக அல்லது அல்லாஹ்வின் படைப்புகளான மருந்துகள் அல்லது அல்லாஹுவின் நேசர்களின் துவாவின் பலனாக கருதுகின்றனர். அதாவது அல்லாஹுவிடம் துவா கேட்டு மக்களின் தேவையை நிறைவேற்றுகின்றனர். இந்த நம்பிக்கையால் அவர்களின் ஈமானில் எதுவித குறையும் நிகழாது. இஸ்மாயில் திஹ்லவியின் ஷிர்க் பீரங்கியிலிருந்து ஷாஹ் அப்துல் அசீஸ் முஹத்தித் திஹ்லவியும் தப்ப முடியவில்லை. மௌலவி அவர்களே, நீங்கள் யாரை திருப்திப்படுத்த இவ்வாறு பேசினீர்கள்? தக்வியத்துல் ஈமானின் ஷிர்க் பட்டியலில் நீங்களும் பலமுறை மாட்டியிருப்பீர்கள் என்பதை உங்களின் கடந்த கால பேச்சுக்களை நீங்களே மீட்டிப் பாருங்கள். தக்வியத்துல் ஈமான் என்ற நூலின் உள்ளடக்கம் தௌஹீத், ஷிர்க் என்ற போர்வையில் நபிமார்களையும் வலிமார்களையும் இழிவுபடுத்துவதோடு ஷரீஅத்தின் கட்டமைப்பை சீரழிப்பதாகும் என்பதை மேலோட்டமாக பார்க்கின்ற ஒரு முஃமினால் கூட அறிய முடியுமானதை பாக்கியாத்தில் ஓதி முனைவர் பட்டமும் பெற்ற உங்களால் எப்படி விளங்க முடியாது போனது என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கின்றது. மௌலவி அவர்களே, நீங்கள் முனைவர் பட்டம் பெற்றவர். மற்றவர்கள் போன்று சிந்திக்காமல் ஆழமாக ஆராய்ந்து முடிவெடுக்கும் தகுதியை பெற்றவர். முறையியல் ஒழுங்கில் தர்க்க ரீதியாக ஆராயும் திறன் இருப்பவருக்குத்தான் முனைவர் பட்டம் வழங்கப்படும். உங்களுக்கு தகுதி உண்டு என்ற நம்பிக்கையில் பின்வரும் வாதத்தை முன்வைக்கின்றேன். கருத்தூன்றி படித்து தெளிவான பதிலை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். யார் அல்லாஹ்வுடைய உரிமையை அவனுடைய படைப்புக்கு கொடுத்தாரோ அவர் மிகப்பெரிய உரிமையை கீழ்த்தரமான ஒருவருக்கு கொடுத்து விட்டார் என்பதாகும். ஒரு அரசனுடைய கிரீடத்தை தோட்டியின் தலையில் சூட்டுவதற்கு ஒப்பாகும். இதைவிட பெரிய அநீதி வேறென்ன இருக்க முடியும்? ஒவ்வொரு படைப்பும் அது பெரியதாயினும் சிறியதாயினும் அல்லாஹுவின் முன்னிலையில் ஒரு தோட்டியின் நிலையை விட தாழ்ந்ததே. ஏகத்துவமும் இணை வைத்தலும் பக்கம் முப்பத்தி ஏழு. மௌலவி அவர்களே, மேற்கண்ட கூற்றை கவனித்துப் பாருங்கள். ஒவ்வொரு படைப்பும் அது பெரியதாயினும் சிறியதாயினும் என்பதில் நபிமார்களும் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அடங்குவார்களா இல்லையா? ஒவ்வொரு படைப்பும் என்ற கூற்றில் பொதுவாகவும் அது பெரியதாயினும் சிறிதாயினும் என்பதில் குறிப்பாகவும் இருப்பதை புரிந்து கொள்வதற்கு அதிக ஆராய்ச்சி அவசியமில்லை. மேற்படி கூற்றின்படி ஒரு தோட்டி, அதாவது சக்கிலியன் அல்லாஹ்வுக்கு முன்னால் நபிமார்கள் ஏன் ரசூலுல்லாவை விட உயர்ந்தவன் என்ற கீழ்த்தரமான குஃப்ரியத்தான இக்கூற்றை எப்படி நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? இது மட்டுமல்ல, இந்த கயவனின் ஒழுக்கங்கெட்ட கூற்றுக்களை மேலும் படியுங்கள். நபிமார்களும் வலிமார்களும் அவன் முன்னால் எந்த சக்தியுமற்ற அணுவை விட குறைந்தவர்கள். அல்லாஹ்வுடைய ஆதிக்கமோ வானம் பூமி எல்லாம் தன்னகத்தை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு விசாலமாக இருந்தும் அம்பா பெரும் அரசனுடைய மகிமையை தாங்க முடியாதது. அவனுடைய மகிமையால் இவைகள் ஆடிக்கொண்டும் அதிர்ந்து கொண்டும் இருக்கின்றன. ஏகத்துவமும் இணைவைத்தலும் பக்கம் நூற்றி பதிமூன்று. இதில் அல்லாஹை அரிசில் இருக்கும் சடப்பொருளாக ஏற்பதோடு நபிமார்களையும் வலிமார்களையும் அல்லாஹுக்கு முன்னால் அணுவை விட குறைந்தவர்கள் என்று வெளிப்படையாகவே கூறியிருப்பதை ஏற்பவனை முஸ்லிமாக கருத முடியுமா? மேலும் கூறுவதைக் கேளுங்கள். மனிதர்கள் தங்களுக்குள் சகோதரர்களே, எவன் பெரியவனாக இருக்கின்றானோ அவன் பெரிய சகோதரன் ஆவான். அவனுக்கு பெரிய மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் கொடுங்கள். மேற்படி நூல் பக்கம் நூற்றி இருபது. ஒரு நாள் நானும் இறந்து மண்ணோடு சேரக்கூடியவனாக இருக்கின்றேன். பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று. மௌலவி அவர்களே, மனிதர்கள் என்று பொதுவாக கூறியிருப்பதால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவர்களும் அடங்குவார்கள். வஹாபிகளைப் போன்ற இஸ்மாயில் திகழவியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மை போன்ற சாதாரணமானவராக கூறுவதையும் சாதாரணமானவருக்குரிய மரியாதை அளவுதான் கொடுக்க வேண்டும் என்று கூறுவதையும் சாதாரணமானவர்கள் மரணிப்பது போன்றே நபிவர்களும் மரணித்து மண்ணோடு மண்ணாகிவிட்டார்கள் என்று இந்த சாபத்துக்குரியவன் எழுதியதை பார்த்த பின்பும் அவரை சுத்தப்படுத்த முன்வந்த உங்களின் ஈமானை எப்படி எடை போடுவது? தக்வியத்துல் ஈமான் என்ற ஆபாச களஞ்சியத்தை மேலோட்டமாக வேணும் படித்து அதை ஏற்பவனுக்கு சாதாரண முஸ்லிமின் கடைசி பட்டியலில் இருப்பதற்கும் தகுதி கிடையாது. அப்படி இருக்க படித்து பட்டம் பெற்றவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் சுன்னத்து வல் ஜமாஅத் மேடுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் வலிமார்களை பற்றியும் பேசியதெல்லாம் உங்களுக்கில்லையா? மனதில் இல்லாததை வாயால் பேசுவதற்குத்தான் நயவஞ்சகம் என்று ஷரியத் நாமம் சூட்டியிருக்கின்றது. ஆபத்தான இப்பெயரை இலவசமாக வாங்க ஏன் ஆசைப்படுகின்றீர்கள்? நன்றாக சிந்தித்து கேடுகட்ட எண்ணத்திலிருந்து தாமதிக்காமல் தௌபா செய்யுங்கள் மௌலவி அவர்களே. தக்வியத்துல் ஈமான் என்ற நூலில் சொல்லப்படாதவற்றை பரேலவிகள் பொய்யாக குற்றம் சுமத்துவதாக உங்கள் உரையில் குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களது குற்றச்சாட்டு இதுதான், முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லத் தேவையில்லை என்று தக்வியத்துல் ஈமான் என்ற நூலில் இருப்பதாக கூறியிருப்பது பற்றி நீங்கள் கூறும்போது தக்வியத்துல் ஈமான் என்ற நூல் தன்னிடம் இருப்பதாகவும் அதை தான் படித்ததாகவும் அதில் குற்றச்சாட்டு ஒரு புரட்டல் என்றும் விளக்கிவிட்டு தக்வியத்துல் ஈமானில் இருக்கும் உண்மையான விளக்கத்தை குறிப்பிட்டுள்ளீர்கள். மௌலவி அவர்களே, உங்களின் இந்த விளக்கம் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. மௌலவி அவர்களே, தக்வியத்துல் ஈமான் என்ற நூலை படித்து பார்த்தேன். நீங்கள் குறிப்பிடும் குற்றச்சாட்டோ அதற்கான விளக்கமோ அங்கு காணவில்லை. பரேலவிகளை குற்றவாளிகளாக்கி தேவபந்திகளை நியாயப்படுத்தி சுத்தப்படுத்தும் நோக்கத்தில்தான் இவ்வாறு பேசினீர்களோ என்று ஐயுற வேண்டியுள்ளது. மௌலவி அவர்களே, நீங்கள் நாவன்மையுள்ள பேச்சாளர் என்பதை ஏற்கின்றோம். அதே நேரம் தேவபந்தி பரேலி பிரச்சினைகளை பற்றி தெளிவு உங்களுக்கு இல்லை என்பது உறுதி. தக்வியத்துல் ஈமான் என்ற நூல் உங்களிடம் இருப்பதாகவும் அதை நீங்கள் வாசித்ததாகவும் கூறுவதை என்னால் ஒருபோதும் ஏற்க முடியவில்லை. நீங்கள் மேடைகளில் பரேலவிகளைப் போன்று பேசுகின்றீர்கள், எண்ணத்தில் தேவபந்தி என்று நம்புகின்றீர்கள். ஏன் இந்த முரண்பாடு? மௌலவி அவர்களே, பரேலவிகளுக்கு தேவபந்திகளைப் போன்று புது மார்க்கம் கிடையாது. அசல் சுன்னத்து வல் ஜமாஅத்தின் மறுபெயர்தான் பரேலவிகள் என்பதை தேவபந்திகளின் சுயரூபத்தை நீங்கள் விளங்கினால் மட்டுமே புரிந்து கொள்வீர்கள். தேவபந்திகளின் கொள்கைகளை நீங்கள் அறிவதற்கு உங்களிடமிருக்கும் தக்வியத்துல் ஈமான் என்ற நூலை பார்வையோடு படியுங்கள். ஈமானிய பார்வை.
தேவ்பந்திகள் காப்பீரை விட மோசமானவர்களாக உங்களுக்கு தென் தெரிவார்கள். ஒரு மூஃமீனுக்கு மிக விருப்பமானவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் பிரேல்விகள் உங்களின் மிக மிக பிரியத்திற்குரிய நண்பர்களாக தெரி தெரிவார்கள். இதற்கு எதிர்மறையான பார்வை இருந்தால் உங்களுக்காக பிரார்த்திப்பது தவிர மாற்று வழி இல்லை. மௌலவி அவர்களே, உங்களின் பேச்சு தீன்பணி பெருமதியற்றதாக ஆகக்கூடாது என்பதற்காகவே இதை கூறினேன். மௌலவி அவர்களே, தேவ்பந்தின் நிறுவனர் காசிம் நானோத்தவி பற்றியும் பேசியிருக்கின்றீர்கள். அதிலும் பரேலவிகள் காரணமின்றி குப்ரு பத்வா கொடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வை.